அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் எட்டாம் தேதி, அதாவது இருபத்தி நாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்குறாங்க? கடவுளுடைய அனுகிரகத்தினால செவ்வாய் அப்படிங்கிறது முருகப்பெருமானுடைய அருளாசினால சிம்மத்திற்கு நல்ல நாளாகவே இருக்க போகுதுங்க. ஸோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்க, ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி அல்லது ஓம் சரவண பவ. சரிங்களா? ஸோ இந்த நாமத்தை மூன்று முறை சொல்லுங்க. முடிஞ்சதை கமெண்ட் பாக்ஸ்லேயும் பதிவிடுங்க. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சம் பிறக்கும். முருகா அப்படின்னு அழைச்சவங்களுக்கு யாருக்குமே முருகன் துணை வராமல் போனதே கிடையாது. மனமுருகி வேணுனாலும் சரி, இல்லை சும்மா வாய் வார்த்தை கூப்பிட்டாலும் சரி, கூப்பிட்டு பாருங்க, ஓடோடி வருவான். யாமிருக்க பயமேன்னு உங்கள் பக்கத்தில் வந்து நிற்பான். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. கந்த கடவுள் இருக்க, கருணையின் கடலே உங்கள் பக்கத்தில் இருக்க, உங்களுக்கு எதுக்குங்க கவலை? அவரை கூப்பிடுங்க. செவ்வாய்க்கிழமைகளை யார் ஒருத்தங்க வாய் திறந்து முருகா அப்படின்னு அழைக்கிறீங்களோ உங்களுடைய கஷ்டங்களுக்கு அவர் பொறுப்பேற்று பாருங்க. ஒரு நாளும் உங்களை வீழ்ந்து போக தாழ்ந்து போக விட மாட்டார். ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. ஸோ இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்மத்திற்கு எப்படிங்க இருக்க போகுது? நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே சாதகமான முடிவில் அமைய போகுது. எல்லாருமே ஒரு விஷயத்தை தொடங்கணும் அப்படின்னாக்கா கடவுளே இது நல்லபடியாக முடியணுன்ற எண்ணத்தோடு தான் தொடங்கும். ஸோ அப்படிப்பட்ட நாள் தாங்க இந்த நாள் சிம்ம ராசிக்கு. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் சரி என்னைக்கும் சரி, பண விஷயத்திலும் சரி உடல் ஆரோக்கியத்திலும் சரி எப்பவுமே கவனமாக இருக்கணுங்க. முக்கியமாக உறவுக்காரங்கள் வகையில் கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ரொம்பவே பொறுமையை கடைப்பிடிக்கணுங்க. உறவுக்காரங்க அப்படின்னாவே உறவை எப்படியாச்சும் பயன்படுத்தி உங்களை தோக்கடிச்சிடணும், இல்லை ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா முட்டி மோதி ஏஞ்சி நின்னீங்க அப்படின்னாக்கா உங்களை வந்து கீழே தள்ளி விடணும். முக்கியமாக நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக இருப்பாங்க, ரொம்ப நல்லவங்க. ஸோ அந்த மாதிரி உறவுக்காரங்க யாராவது உங்கள் வீட்டுக்கு வராங்க, இல்லை எங்கேயாச்சும் பார்க்குறீங்க, இல்லை உங்களோட விஷயத்தில் ஏதாவது அவங்க தலையிடுறாங்க அப்படின்னாக்கா ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. முக்கியமாக தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. தாயினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதன் காரணமாக இந்த நாளில் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகுங்க. பிற்பகலுக்கு மேலே வீண் செலவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக மனசஞ்சல்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பிற்பகலுக்கு மேலே எங்கும் கவனம், எதிலும் கவனம். செலவு செய்கிறீங்க அப்படின்னாக்கா கையிருப்பில் பணம் இருக்காங்கிறத பார்த்து செலவு பண்ணுங்கள். இல்லாட்டி கடன் வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலை அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத சிந்தனைக்கு ஆட்கொள்ளுங்க. ஸோ அதீத சிந்தனையோ இல்லை தேவையில்லாத சிந்தனையோ உங்களுக்கு இன்றைக்கி வேணாம். அப்படி உங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னாக்கா கடவுள் மேலே பாரத்தை போட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று அவரை வழிபாடு செஞ்சு முருகா நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கஷ்டத்தை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நிம்மதியாக இருங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துலையும் சரி விற்பனையும் சரி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வழக்கம் போலவே இருங்க. லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். ஸோ பொருளாதார ரீதியாக இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு குறையும் வைக்கலைங்க. இந்த நாள் அப்படின்னு முருகப்பெருமானோட வழிபாடுடன் சேர்த்து நரசிம்மரை வழிபாடு செய்யவும் உங்களுடைய கோபம் கட்டுக்கொள்ள வரும். எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டாகும். மேலும் சொன்னாக்கா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கோபத்தை கட்டுப்படுத்துனீங்க அப்படின்னாக்கா உயர்வதற்கான வழி உங்களுக்கு தெரியுங்க. உறவுக்காரங்க நண்பர்களாலையும் உங்களுக்கு ஆதாயமான பலன் உண்டு. இருந்தாலும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. மேலும் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சில சூட்சுமங்களை புரிஞ்சுக்கிட்டு வியாபாரத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா முன்னேற்றத்துக்கு கொண்டு போவீங்க, லாபம் அதிகரிக்க போறீங்க. உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சக ஊழியர்களோட மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்குங்க. சகல விதங்களையும் நன்மைகள் உண்டு. மேலும் இந்த நாளில் நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க. உங்களுடைய துணிச்சலான முயற்சிகளால் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய அதிகாரிகளுடைய உதவியினால் வேலை மாறுதல் பெறுவீங்க. நீங்கள் விருப்பப்பட்ட இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். மேலும் இந்த நாளில் தாய் தந்தையருக்கு மருத்துவ செலவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதை அன்றாட செக்கப்பாக கூட இருக்கலாங்க. பெருசாக உங்களுக்கு பாதிப்பு எதுவுமே இல்லை. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எந்த விதத்துலையும் குத்தம் குறை கிடையாது. நல்லாவே இருக்குது. பண விஷயத்துலையும் சரி, மற்ற விஷயங்களும் சரி, நல்லா தான் இருக்குது. உறவுக்காரங்கள் வகையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. மேலும் பொருளாதார ரீதியாக பார்க்குறப்போ இந்த நாள் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அரசு மூலம் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய மனசில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டுதாங்க. தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவீங்க. வியாபாரத்தில் இருந்து வந்த அந்த மந்தத்தன்மை நீங்கி ரொம்பவே விறுவிறுன்னு வியாபாரம் நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். புதுவிதமான பொருட்கள் எல்லாமே, ஆசைப்பட்ட பொருட்கள் எல்லாமே வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. ஆக மொத்தம் இந்த நாள் அப்படிங்கிறது வெற்றி நிறைந்த நாளாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்து உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான எண் அடர் மஞ்சள் நிறங்க. இந்த நாளை இந்த நாள் ஆடைகளை பயன்படுத்துவதனால உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் மற்றவர்களால் உதவி கிடைக்குங்க. மேலும் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வந்து சேரும். குறிப்பிட்டு சொன்னாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்மத்திற்கு விழிப்புணர்வோடு செயல்பட்டீங்க அப்படின்னா சகல விதங்களும் நன்மைகள் உண்டு. பணிபுரியக்கூடிய இடங்களில் கவனமாக இருங்க. அடுத்தா பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஆதாயமான நாளுங்க. உங்களுடைய வேலைகளில் சுறுசுறுப்பு காணப்படும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேருங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணையாலேயும் மகிழ்ச்சி உண்டுங்க. ஒரே வரியில சொன்னாக்க முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுடைய இழுபறியான வேலைகள் எல்லாமே மாறி சுறுசுறுப்பாக நடக்குங்க. கடன் வாங்குவது மட்டும் இந்த நாளை தவிர்ப்பது சிறப்புங்க. ஏன்னா பிற்பகலுக்கு மேலே செலவு வரும்னு சொன்னேன் இல்லையா, நீங்கள் அதை வந்து உங்களுடைய கையிருப்புக்கு தகுந்த மாதிரி செலவு செஞ்சீங்க அப்படின்னாக்க சகல விதங்கள்லையும் நன்மை உண்டு. இல்லை அப்படின்னாக்கா கை மீறி போன செலவுக்காண்டி மற்றவங்க கிட்ட கை நீட்டி கையை பிசைஞ்சிக்கிட்டு நிற்கக்கூடிய சூழல் ஏற்படலாம். மேலும் சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னாக்க இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். மேலும் தொழில் ரீதியாக பார்க்குறப்போ தொழிலை விரிவுபடுத்த திட்டமிடுவீங்க. அந்த திட்டம் உங்களுக்கு வெற்றி அடையுங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது மதிப்பெண் அடிப்படையில் பார்த்தோம்னாக்கா நூற்றுக்கு தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் உங்களுக்கு சாதகமாக தானே இருக்குது. அந்த ஐந்து சதவீதமும் நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்தீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் வெற்றியாக மாற்றிடலாங்க. நூறு சதவீதம் கடவுளுடைய அனுகிரகத்தினால இந்த நாள் உங்களுக்கு நல்ல விதத்தில் இருக்கும். இன்னும் சிறப்பாக இருக்க அதிகாலையிலிருந்து வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து முருகப்பெருமானுடைய படத்திற்கு செவ்வரளி மாலை சாற்றி வழிபாடு செய்ய, முக்கியமாக ஒரு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி தீப ஒளியில் முருகப்பெருமானே நீங்கள் தான் எங்கள் வீட்டில் குடியிருக்கீங்க, இந்த நாளில் நான் செய்யக்கூடிய வேண்டுதலை நீங்கள் மனசார ஏற்றுக்கோங்க. என்னுடைய கஷ்டங்களும் நஷ்டங்களும் நான் வாய் திறந்து சொன்னாலும் சரி சொல்லாட்டியும் உங்களுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் என்னுடைய வேண்டுதலை வந்துட்டு நான் வாய் திறந்து உங்ககிட்ட பேசுகிறேன். இந்த செவ்வாய்க்கிழமையில் உங்ககிட்ட மனமுருகி வேண்டுறேன், என்னுடைய வேண்டுதலை ஏற்றுக்கோங்க, அதை சரி செஞ்சு கொடுங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ நான் எதை தப்பு செஞ்சிருந்தாலும் சரி, இப்போ செஞ்சிடும் இல்லை முன்ஜென்மத்தில் செஞ்சிடும், நான் செஞ்சிடும், என்னோட முன்னோர்கள் செஞ்சாங்களோ அதெல்லாம் வந்துட்டு கணக்கெடுத்துக்காமல் இப்போ நான் எப்படி வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன், என்னுடைய குணதிசயங்கள் என்ன, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஒரு நல்ல வழி காட்டுங்க அப்படின்னு சொல்லி மனசார வேண்டும் பொழுது நிச்சயமாக அடுத்த வார செவ்வாய்க்கிழமைக்குள்ள உங்களோட வேண்டுதல்கள் பலித்தமாகியிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உண்மையான பக்தியோட கடவுள்கிட்ட கோரிக்கை வைங்க, நல்லதே நடக்குங்க. நம்முடைய வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கும் சரி இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே கடவுளுடைய அனுகிரகத்தினால சிம்ம ராசி சிறப்பான நாட்களாக மாற்ற போகிறீங்க. வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்த்துக்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள், தனிப்பட்ட ஜனஜாதத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாம். எழுபத்தைந்து சதவீதம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தாங்க பலித்தமாகும். நன்றிங்க. ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி. ஓம் சரவண பவ.